திருவாரூர் மாவட்டம் காப்பனாமங்கலம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருவாரூர் வடக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இனமே எழு உரிமை பெறு என்ற தலைப்பிலான மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில இளைஞர் சங்க துணை செயலாளர் நரசிம்மன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் திருவாரூர் வடக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பாட்டாளி இளைஞர் அணி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வரும் பிப்ரவரி 10ஆம் தேதி சென்னை அண்ணா சாலையில் உள்ள காமராஜர் அரங்கில் நடைபெறவுள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில செயற்குழு கூட்டத்திற்கு கலந்து கொள்வதற்கான ஆலோசனை நடைபெற்றது. மேலும் இந்த கூட்டத்தில் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியை தோற்கடிப்பது குறித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில இளைஞர் சங்க செயலாளர் வெங்கட்ராமன் ஆலோசனை வழங்கினார். நிகழ்வில் வடக்கு மாவட்ட செயலாளர் ராஜு, இந்த மாவட்ட இளைஞர் சங்க செயலாளர் ரா. சிவக்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதே மாதிரி என்ன இந்த இடத்துக்கு கொண்டு வந்து அழகு பார்த்தது அண்ணன் பாப்பா வெற்றி அவர்கள் தான். அதே போல சின்னையா என்னை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்திருக்காரு. நிச்சயமாக நான் இந்த மாவட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டு, அதே போல் பாப்பா சுப்பிரமணியன் காலத்துல இந்த மாவட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே போல நானும் பாப்பா சுப்பிரமணியனே செயல்படணும்னு சொல்லிட்டு என்னோட ஆசை அது. நிச்சயமாக அதே போல செயல்படுவேன். மறுபடியும் சொல்லிக்கிறேன், இந்த ராஜி ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் சொந்தக்காரன் இல்ல, எல்லா சமுதாயத்துக்கும் சொந்தக்காரன். நீங்க யாருமே ஒரு சமுதாயத்தை பிரிக்க பார்க்காதீங்க, நான் எல்லாருக்கும் சொந்தக்காரன் தான். அதனால வந்து எல்லாரும் என்னோட தம்பிகள் தான். நிச்சயமா நான் உங்களோட துணையா
தெரிவித்தார்கள். அதனால் முதல் முதலாக பாட்டாளி இளைஞர் சங்கத்தினுடைய கூட்டத்தை கூட்டி பிறகு அனைத்து மாணவர் அணி, சமூக ஊடக பேரவை, அதுபோல மற்ற அணி அமைப்புகளினுடைய கூட்டத்தை நான் நடத்த இருப்பதாக, அதனுடைய முன்னோடியாக இந்த இளைஞர் சங்க கூட்டத்தை நான் நடத்துகிறேன். அதனால் அனைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இளைஞர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களும் அவசியம் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை அண்ணன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளதனுடைய அடிப்படையில் இந்த கூட்டமானது இன்று மாவட்ட செயலர் ஏற்பாடு செய்துள்ளார். உங்கள் அனைவரையும் நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், நகர பேரூர் பொறுப்பாளர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.